ஒரு அழகான கிராமத்தில் பச்சை பசேல் என்ற புல்வெளிகளும் உயரமான மரங்களும் நிறைந்த ஒரு பெரிய தோட்டம் இருந்தது. அந்த தோட்டத்தில் குட்டி ராஜா மற்றும் அவனது தங்கை மினி தங்கள் புதிய சைக்கிள்களுடன் விளையாடிக் கொண்டிருந்தார்கள். குட்டி ராஜாவுக்கு நீல நிற சைக்கிள், மினிக்கு இளஞ்சிவப்பு சைக்கிள். இருவரும் தங்கள் ஹெல்மெட்டுகளை அணிந்து உற்சாகமாக சைக்கிள் சவாரி செய்ய தயாரானார்கள். அதே தோட்டத்தில் ஒரு உயரமான மரத்தின் கிளையில் பாபு என்ற ஒரு குறும்புக்கார குட்டி குரங்கு வசித்து வந்தது. பாபுவுக்கு வாழைப்பழம் என்றால் கொள்ளை பிரியம். அது எப்போதுமே வாழைப்பழங்களை தேடிக் கொண்டிருக்கும். அன்று காலை பாபு ஒரு பெரிய வாழைப்பழத்தை சுவைத்துக் கொண்டிருந்தது. அது தன் நண்பர்களுடன் யார் வேகமாக ஓடுகிறார்கள் என்று விளையாட ஆசைப்பட்டது. குட்டிராஜாவும் மினியும் தோட்டத்தில் சைக்கிள் ஓட்டிக் கொண்டிருந்த போது பாபு மரத்திலிருந்து அவர்களை பார்த்தது. குட்டிராஜா தனது சைக்கிளை வேகமாக ஓட்டிச் சென்றான். அவனுக்கு யார் முதலில் அந்த பெரிய மரத்தைச் சுற்றி வருகிறார்களோ அவர்கள்தான் வெற்றியாளர் என்று விளையாட ஆசை. குட்டிராஜா வேகமாய் சைக்கிளை ஓட்டிச் சென்றபோது பாபு ஒரு திட்டமிட்டது. நான் எப்படி இவர்களை வேகமாக ஓட வைக்கலாம் என்று யோசித்தது. சட்டென்று அதன் கையிலிருந்த வாழைப்பழத் தோலை குட்டிராஜா சைக்கிள் ஓட்டி வரும் வழியில் வீசியது. குட்டிராஜா அதை பார்க்கவில்லை. அவன் வேகமாய் சைக்கிளை ஓட்டிக் கொண்டிருந்தான். திடீரென வாழைப்பழம் தோலின் மீது சக்கரம் ஏறி அவன் தடுமாறி விழுந்தான். மினிக்கு சிரிப்பு வந்துவிட்டது. பாபுவும் மரத்தின் மீதிருந்து சத்தமாக சிரித்தது. குட்டிராஜா விழுந்ததும் மினி உடனடியாக அவனிடம் ஓடி வந்தாள். அண்ணா, நீ பரவாயில்லையா என்று கேட்டாள். குட்டிராஜா தன் முழங்கால்களை பார்த்தான். சின்ன சிராய்ப்பு ஏற்பட்டிருந்தது. நான் பரவாயில்லை மினி, ஆனால் யார் இந்த வாழைப்பழத்தோலை இங்கு வீசியது என்று கோபமாக கேட்டான். அப்போது பாபு மரத்தின் மீதிருந்து குதித்து வந்தது. அதன் வாயில் இன்னும் கொஞ்சம் வாழைப்பழம் இருந்தது. ஹிஹிஹி, அது நான்தான் என்று குறும்புத்தனமாக சிரித்தது. மினி பாபுவை பார்த்து, பாபு, நீ செய்தது தவறு. இப்படி யாரையும் சிரமப்படுத்தக்கூடாது. அதுவும் சைக்கிள் ஓட்டும்போது இப்படி தோலை வீசினால் அவர்கள் காயம்பட்டு விடுவார்கள் என்று அன்பாக அறிவுரை கூறினாள். பாபு முதலில் சற்று கோபமாக பார்த்தாலும் மினியின் மென்மையான குரலை கேட்டு தன் தவறை உணர்ந்தது. பாபுவின் முகம் சற்று மாறியது. மன்னிக்கவும் மினி, எனக்கு விளையாட்டுக்காக அப்படி செய்யத் தோன்றியது. நான் காயம்பட்ட குட்டிராஜாவிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் என்று மெதுவாகச் சொன்னது. குட்டிராஜா எழுந்து, பரவாயில்லை பாபு, ஆனால் இனி இப்படி செய்யாதே என்று சொன்னான். அவர்கள் மூவரும் சேர்ந்து உட்கார்ந்தார்கள்.
பாபு தனது புதிய வாழைப்பழத்தில் ஒரு பாதியை குட்டிராஜாவுக்கும் மீதியை மினிக்கும் கொடுத்தது. மூவரும் ஒன்றாக வாழைப்பழத்தை சுவைத்துக் கொண்டே இனி எப்படி ஒன்றாக விளையாடலாம் என்று பேசினார்கள். அன்று முதல் பாபு, குட்டிராஜா மற்றும் மினி சிறந்த நண்பர்களாகி விட்டார்கள். பாபு இனி குறும்புத்தனமான சேட்டைகள் செய்வதில்லை. அதற்கு பதிலாக மரத்திலிருந்து குதித்து சைக்கிள் ஓட்டும் குட்டிராஜாவுக்கும் மினிக்கும் வழிகாட்டியது. அவர்கள் ஒன்றாக புதிய விளையாட்டுகளை கண்டுபிடித்தார்கள். ஒரு நாள் பாபு மரத்திலிருந்து குதித்து, யார் முதலில் மரத்தடியில் உள்ள சிவப்பு பூவை எடுக்கிறார்களோ அவர்கள்தான் வெற்றியாளர் என்று சத்தம் போட்டது. குட்டிராஜாவும் மினியும் தங்கள் சைக்கிள்களில் வேகமாகச் சென்றனர். பாபுவும் மரத்திலிருந்து வேகமாக ஓடியது. அவர்களுக்கு ஒரு புதிய யோசனை வந்தது. நாம் ஒரு பொக்கிஷ வேட்டை விளையாடலாமா என்று மினி கேட்டாள். மூவரும் உற்சாகமாய் சம்மதித்தார்கள். அவர்கள் தோட்டத்தில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த சிறிய பொம்மைகள் மற்றும் சாக்லேட்டுகளை தேடினார்கள். பாபு தனது கூர்மையான கண்களால் மரத்தின் இலைகளுக்கு அடியில் மறைந்திருந்த ஒரு சாக்லேட்டை கண்டுபிடித்தது. குட்டிராஜா புல்வெளியில் ஒரு பொம்மையை கண்டுபிடித்தான். மினி ஒரு அழகான வண்ணக் கற்களை கண்டெடுத்தாள். மாலை நேரம் வந்தது. சூரியன் மறைந்து வானம் ஆரஞ்சு மற்றும் இளஞ்சிவப்பு நிறங்களில் ஜொலித்தது. மூவரும் தங்கள் கண்டுபிடிப்புகளுடன் புல்வெளியில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். பாபு குட்டிராஜா மற்றும் மினியிடம், நண்பர்களே, இன்று நான் உங்களிடமிருந்து ஒரு முக்கியமான விஷயத்தை கற்றுக்கொண்டேன். ஒரு நல்ல நண்பனாக இருப்பது என்பது மிகவும் முக்கியம். மற்றவர்களை சிரமப்படுத்துவது நல்லதல்ல என்று சொன்னது. குட்டிராஜாவும் மினியும் புன்னகைத்தார்கள். ஆமாம் பாபு, இப்போது நீதான் எங்களுடைய சிறந்த நண்பன் என்று சொன்னார்கள். மூவரும் ஒன்றாக சிரித்தார்கள். அன்று முழுவதும் அவர்கள் விளையாடிய விளையாட்டுகளை நினைத்து சந்தோஷப்பட்டார்கள். மறுநாள் காலை குட்டிராஜா, மினி மற்றும் பாபு மூவரும் மீண்டும் தோட்டத்தில் சந்தித்தார்கள். பாபு ஒரு பையில் நிறைய வாழைப்பழங்களுடன் வந்தது. இன்று நாம் எல்லோரும் சேர்ந்து ஒரு பெரிய வாழைப்பழ விருந்து கொண்டாடலாம் என்று உற்சாகமாகச் சொன்னது. எல்லோரும் மகிழ்ச்சியால் துள்ளி குதித்தார்கள். குட்டிராஜா, மினி மற்றும் பாபுவின் கதை நட்பின் முக்கியத்துவத்தையும் மற்றவர்களை மதித்து நடப்பதையும் நமக்கு கற்றுத்தருகிறது. குறும்புத்தனமான பாபு கூட ஒரு நல்ல நண்பனாக மாற முடியும். மகிழ்ச்சியான நட்புடன் அனைவரும் சந்தோஷமாக வாழ்ந்தார்கள்.